அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இரு கிரகநிலைகள் உச்சம் பெறும் தருணமாகவும், அது மட்டுமல்லாது ராசியின் நாதரான செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் என பல கிரகநிலைகளில் மாற்றம் ஏற்படும் தருணமாகவும் இந்த வேளை அமையப் போவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சந்திர கிரகணத்திற்கும் சூரிய கிரகணத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த தருணம் இருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை இந்த வாரத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பதினொன்றாம் தேதி முதல் மிக வலுவாக உச்சம் பெறுகிறார். ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் நாதருடன் சில தினங்கள் இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் உச்சம் பெறும் நேரம் என்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடன் சுமை இந்த தருணத்தில் சற்று கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட கவலைகள் அதித்து அதிகரித்து வந்த சூழ்நிலைகளில் அந்த கவலைகளை விளக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. உத்தியோகத்தில் உருவாகி இருக்கக்கூடிய பிரச்சனை, ஏற்கனவே உருவாகி இருக்கக்கூடிய பல சிரமங்கள் போன்றவற்றை விளக்கக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இந்த வேளை அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான யோகத்தை உச்சம் பெறக்கூடிய புதன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மாற்றத்தை வலுவாக அள்ளி கொடுப்பதோடு மனக்கவலை குழப்பம் நீங்கி கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை மாணவ மாணவியர் சந்திப்பதோடு இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே வித்யாகரகரான புதனின் அமைப்பால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரனும் சாதகமான அமைப்பிற்கு மாறுகிறார். அதை காட்டிலும் சந்திரன் உச்சம் பெறுகிறாருங்க. சந்திரன் இந்த வேளையில் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார். தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். மூன்று நான்கு ஆகிய இடங்களிலும் வலம் வரப் போகிறார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய இந்த வேளையில் சந்திரன் நினைத்த காரியத்தை கனகச்சிதமாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் அபரிவிதமாக ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்குள் நுழைகிறார். பதினான்காம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமத்தில் அமரக்கூடிய இந்த வேளை என்பது ராசியின் அதிபதியாகவும் அதே சமயம் அஷ்டமாதிபதியாகவும் திகழக்கூடிய ராசியின் நாதர் ஏழாம் இடத்திற்கு வருவது மட்டுமல்லாது சப்தம பார்வை அவரது சொந்த வீழ்ச்சி சொந்த ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ஜென்ம ராசியின் மீது பதிவது மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் நாதரின் பார்வை ஜென்ம ராசியின் மீது பதிவதால் இந்த வேளையில் கல்யாண கனவுகள் நினைவாகும். மங்களகாரகரின் அமைப்பால் பல மங்களகரமான காரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் புதிய முயற்சிகளில் மிக சிறப்பான வெற்றி கிட்டும். இருப்பதை காட்டிலும் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி கிடைக்கும் சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக மேசராசிக்காரர்கள் ராசியின் நாதரான செவ்வாயின் அமைப்பை பயன்படுத்தி சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. ராசிக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் வருவதால் பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு புதிதாக செய்யும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைப்பதோடு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. கொடுத்த வாக்கை செவ்வன செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக குரு வெற்றிக்கே உரித்தான மூன்றில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் பல வெற்றி வாய்ப்புகளை குரு பகவான் எளிதில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பெரிய சிக்கல் என்று நினைத்த காரியங்களை கூட சிக்கல் இல்லாமல் சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது விரயத்தில் இருக்கக்கூடிய ராசியின் நீச்ச அதிபதியான சனி பகவான் அங்கு வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய வக்ர காலகட்டம் என்பது உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான மாற்றம் சனியினுடைய வக்ர பயிற்சி காரணமாக உண்டு. ராகு லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். நினைப்பதை காட்டிலும் பல வகையில நன்மை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ராகுவின் அமைப்பு தொட்டகாரியம் அனைத்தும் தனலாபம் உயரும் சிறப்பான தருணமாக அமைகிறது. அதேபோன்று மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய முயற்சியில் வெற்றி உண்டு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதோடு ஆன்மீக சிந்தனையும் வலுப்பெறும் தருணமாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வேளையை மிக வலுவாக மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலுவாக அமரப்போகிறாருங்க. ராசியின் அதிபதியாக உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் நுழைவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு இழுபறியாக இருக்கக்கூடிய பல பணிகளை காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நுணுக்கமாக பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பால் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேலையாக உறுதியாக அமைய போகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் மிகவும் சாதகமாக வலம் வந்தாலும் கூட சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தருணத்தில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு, சூரியன், சந்திரன் என பெருவாரியான கிரகநிலைகள் அபரிவிதமான வளர்ச்சிக்கான பாதையை உருவாக்கி கொடுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் எளிதில் சிறப்பாக மாறுவதோடு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை நினைத்த மாத்திரமே சரியான பாதையில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை மிகவும் சிறப்பாக கையாளக்கூடிய அளவிற்கு அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உடன் பிறந்தவர்களின் ஒற்றுமை மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எனவேதான் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இந்த வேளை அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான இன்னல்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மேசராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும்.